வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 12-2-2024 திங்கட்கிழமை இரவு தூங்கும் முன் இந்த இடத்தில் கை வைத்து என்ன வேணுமோ கேளுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய ஆக்ஞா சக்கரத்தில், அதாவது நெற்றியில பொட்டு வைக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய கட்டை விரலை, வலது கை கட்டை விரலை அழுத்தி வைக்கணும். வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கணும். வெறும் தரையில உட்காரக்கூடாது. ஏதாவது துணி விரிச்சுக்கோங்க. இப்ப டிஸ்பிளேல பாருங்க, ஒரு வரி மந்திரம் தெரியும். ஓம் I'm cream க்ளீம் க்ளௌம் மாக்னியை நமக. இந்த மந்திரத்தை 48 முறை சொல்லணும். 48 முறை சொல்லிட்டு 3 முழுங்கு தண்ணீர் பருகுங்கள். தண்ணீரை எடுத்து வச்சுட்டு நீங்க மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய கட்டை விரலை ஆக்ஞா சக்கரத்துல வச்சுட்டு மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை குடிச்சுக்கோங்க. இவ்வாறு உங்களுடைய ஆக்ஞா சக்கரத்துல நீங்க உங்க கட்டை விரலை வைக்கும் போது உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, பிரார்த்தனை என்னவோ அதை நீங்க 3 நிமிடங்கள் கையை வச்சு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தோடு இணைந்து இந்த நவகிரகத்தின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வமாம் வாராகி தேவியின் அருளாலும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். இன்று இரவு தூங்கும் முன் இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. வசந்த பஞ்சமியில் உங்கள் வாழ்வை மாற்றும் வழிபாடு என்ன அப்படிங்கறத பத்தி நமது சேனலை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். வசந்த பஞ்சமி அன்று நடக்க இருக்கும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.